ஹலோ வீவர்ஸ், திதிகளில் சஷ்டி, நட்சத்திரத்தில் கார்த்திகை, கிழமைகளில் செவ்வாய் மற்றும் வியாழன் முருகப்பெருமானுக்குரிய முக்கிய வழிபாட்டு நாட்கள். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்ற பெயர் சொல்ல கலங்கிடுமே என அருணகிரிநாதர் பாடியதைப் போல் முருகனின் பெயரை மனதார சொன்னாலே அனைத்து துன்பங்களும் ஓடிவிடும் என்பார்கள். அப்படி இருக்கையில் முருகனுக்குரிய சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் என்பதால் பலரும் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வரம் வேண்டி மட்டும்தான் சஷ்டி திதியில் விரதம் இருக்க வேண்டும் என நினைத்து கொண்டிருக்கிறார்கள். வளர்பிறை சஷ்டியில் முருகனை வழிபட்டால் என்னவெல்லாம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். சஷ்டி விரதம். திதிகளின் ஆறாவது திதியாக சஷ்டி. ஆறுமுக கடவுளான முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபட்டு அவரின் அருளை பெறுவதற்கான நாளாகும். ஐப்பசி மாதத்தில் வரும் கந்த சஷ்டியை மகா கந்த சஷ்டி பெருவிழாவாக கொண்டாடுகிறோம். இந்த ஆறு நாட்களும் ஏராளமானவர்கள் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவதுண்டு. இது தவிர மாதந்தோறும் வரும் சஷ்டி திதிகளிலும் பலர் தங்களின் குறைகள் தீர விரதம் இருப்பதுண்டு. வளர்பிறை, தேய்பிறை என மாதத்திற்கு இரண்டு சஷ்டி திதிகள் வருகின்றன. இந்த இரண்டிலுமே விரதம் இருப்பது சிறப்பானது. பலரும் தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால்தான் சிறப்பு என நினைக்கிறார்கள். ஆனால் வளர்பிறை சஷ்டியும் பல விதமான நன்மைகளை தரக்கூடிய முக்கிய விரத நாளாகும். சஷ்டி விரத முறை. முருகனை வழிபடும் யாராக இருந்தாலும் என்ன கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்றாலும் முருகனை மனதார வேண்டிக் கொண்டு சஷ்டி விரதத்தை இருக்கலாம். சஷ்டி விரதம் இருக்க துவங்குபவர்கள் வளர்பிறை சஷ்டியில் விரதம் மேற்கொள்ளலாம். சஷ்டி திதி வரும் நாட்களில் உண்ணாமல் உபவாசமோ அல்லது பால் மற்றும் பழம் மட்டுமோ சாப்பிட்டோ விரதமிருந்து முருக மந்திரங்களை மனதார சொல்லி வழிபட்டு முருகன் கோவிலுக்கு சென்று தரிசித்து வந்தாலே போதும், முருகனின் அருள் கிடைக்கும். சஷ்டி திதி சில குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட திதிகளுடன் இணைந்து வரும்பொழுது கூடுதல் சிறப்பு பெறுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் வரும் வளர்பிறை சஷ்டி ஜூலை பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் காலை பத்து பத்தொன்பது வரை பஞ்சமி திதியும் அதற்கு பிறகு சஷ்டி திதியும் வருகிறது. முருகப்பெருமானுக்குரிய வியாழக்கிழமையில் சஷ்டி திதி வருவது அம்பிகை வழிபாட்டிற்குரிய பஞ்சமி திதியுடன் சேர்ந்தே வருவது கூடுதல் சிறப்பாக கருதப்படுகிறது. சஷ்டி விரத பலன்கள். தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் கஷ்டங்கள் தீரும் என்பது அனைவருக்கும் தெரியும். அதேபோல் வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் வெற்றிகள், மகிழ்ச்சி, ஆன்மீகத்தில் வளர்ச்சி ஆகியவை கிடைக்கும். இந்த நாளில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் மகிழ்ச்சி, செல்வ வளம், அதிர்ஷ்டம் ஆகியவை ஏற்படும். வாழ்வில் எப்படிப்பட்ட தீய சக்திகளின் பிடியில் சிக்கி கடுமையான துன்பத்தில் இருந்தாலும் வளர்பிறை சஷ்டியில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் அதிலிருந்து விடுபட முடியும். மாதந்தோறும் வரும் சஷ்டி திதிகளில் விரதம் இருந்தால் சிறப்பான வாழ்வு அமையும். தடைகள் விலகும். மனதில் தைரியமும் பலமும் அதிகரிக்கும். அது மட்டுமின்றி முருகனுக்கும் நமக்கும் இடையேயான தொடர்பு அதிக பலப்படும். சஷ்டி திதியில் முழுமையாக முருகனை சரணடைந்து விரதம் இருப்பவர்கள் முருகனின் அருளும் உள்ளத்தில் அன்பிற்கும் நெருக்கமானவர்களாக ஆக முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.